பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீர் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீர் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவி தரும் பட்டயத்தை, ஆவி தரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறுவோம், எடுத்து போராடி வெற்றி பெறுவோம். பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீர் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீர் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. மிதித்திடுவாய், தாண்டிடுவாய், நீ மிதித்திடுவாய், தாண்டிடுவாய். மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே, மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீர் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீர் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. ஓட்டப்பந்தயம் ஓடுகிறார், ஒழுங்குபடி ஓடு மகனே. ஓட்டப்பந்தயம் நீர் ஓடுகிறார், ஒழுங்குபடி ஓடு மகளே. நெருங்கி வரும் பாவங்களை, நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே, உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீர் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீர் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே, மகளே. ஆண்டவரே, இந்த நாளிலே கூட அப்பா, அந்த பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, காலை வேளையில கூட அப்பா, அவர்களுக்காக துதிக்கும் போது ஆண்டவரே, ஜெபிக்கும் போது கர்த்தர் மகிமைப்படும்படியாய் ஆண்டவரே, மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், என் தேவனோ இதயத்தை ஆராய்ந்து அறிந்து வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, வியாதியோடு, அநேக காரியத்தோடு, கை கால் வலியோடு, வேதனையோடு ஆண்டவரே, குடும்பம் பிரிந்த நிலைமையிலோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசுவின் நாமத்தினால் கண்ணோக்கி பார்க்கும்படியா செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, சுகர் பிரச்சனையால ஆண்டவரே, கேன்சர் நோயினால ஆண்டவரே, அப்பா, குடும்பத்துக்குள்ள சமாதானம் பிரிஞ்சு நடக்கிற, கணவன் மனைவியா பிரிஞ்சு இருக்கிற வேலையில கூட ஏசப்பா, அப்பா, வயதான காலத்து நரம்பு பிரச்சனை, கை தைராய்டு பிரச்சனைகள் ஆண்டவரே, ஆண்டவரே, கை கால் வலியோடு வேதனையோடு வயதான காலத்தில் இருக்கிற ஒவ்வொரு தாய்மாரும் தகப்பன்மாரும் சகோதர சகோதரிகளும் இயேசுவின் நாமத்தை தொடும்படியா செபிக்கிறேன். ஒரு அற்புதம் நடக்கட்டும், அதிசயங்களை காணும்படியா செபிக்கிறேன். நான் செபிக்கும் போது ஏசப்பா, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், ஒரு ஹீலிங் இறங்கட்டும், எல்லா கட்டுகளும் முறியடிக்கப்படட்டும், வியாதிகள் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்னீர் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் ஆண்டவரே கேட்கும் போதே, பார்க்கும் போதே ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும், பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. அவர் சரீரம் மற்றும் உச்சந்தலை உள்ளங்கால் வரைக்கும் ரத்தம் பூசும்படியா செபிக்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.